ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு தம்ப்லைன்லேயே பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க. நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் உள்ள கமெண்ட்டுக்கான ரிப்ளையும் அப்புறம் இன்றைக்கான ஒரு சின்ன யூடியூப் டிப்ஸோடு தான் நான் வந்திருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு நான் என்ன கமெண்ட் அப்படின்ட்டு நான் எழுதிட்டு வந்திருக்கிறேன், அந்த கமெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு. என்னோட யூடியூப் ஸ்டூடியோவில் பார்த்தீங்கன்னா அனலிட்டிக் பேஜில் ஒரு வாட்ச் ஹவர்ஸ் காட்டுது, அதே இது ஏர்ன் பேஜில் பார்த்தீங்கன்னா வேறு வாட்ச் ஹவர்ஸ் காட்டுது. இது ரெண்டில் எந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து எடுத்துப்பாங்க யூடியூப் மானிட்டேஷனுக்கு அப்படின்னு ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. இது நிறைய பேர் வந்து ஒரு சின்ன புரிதல் இல்லாமல் இருக்கிறோம். நானும் ஸ்டார்டிங்கில் இந்த புரிதல் இல்லாமல் செயல்பட்டுக்கிட்டு வரும்போது தான் எனக்கு ரொம்ப நே ரொம்ப நாளுக்கு அப்புறம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதத்துக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது. சிஸ்டர் அவங்களுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அனலிட்டிக் பேஜில் காட்டக்கூடிய வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு லாங் வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், இந்த ரெண்டுக்கான வாட்ச் ஹவர்ஸையும் ஆட் பண்ணி தான் அனலிட்டிக் பேஜில் வந்து கொடுத்து வச்சுருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஓவரால் வாட்ச் ஹவர்ஸ் வந்து அனலிட்டிக் பேஜில் செக் பண்ணணும். நம்ம ஏர்ன் பேஜ் ஒய்டி ஸ்டூடியோவில் ஏர்ன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அதில் மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லாங் வீடியோஸ், ஷார்ட்ஸ் வியூஸ் இது ரெண்டுமே தனித்தனியாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் தான் நம்ம செக் பண்ணணும் மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான வாட்ச் ஹவர்ஸ் நம்ம எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ shorts watch hour views complete பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு நம்ம அந்த பேஜில் தான் செக் பண்ணணும் சிஸ்டர். அதுதான் யூடியூப்காரங்க மானிட்டேஷனுக்காக எடுத்துக்கிற கூடிய வாட்ச் ஹவர்ஸாக இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா வாட்ச் ஹவர்ஸ்னால் என்னக்கா அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இப்போ வாட்ச் ஹவர்ஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோமா, கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த பத்து நிமிஷ வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற, அவங்க வந்து எத்தனை எவ்வளோ நேரம் பார்க்குறாங்க, அவங்க எவ்வளோ நேரம் பார்க்குறாங்க இருக்குல்ல, அதுதான் நமக்கான வாட்ச் ஹவர்ஸ். இப்போ ஒருத்தர் வந்து அந்த வீடியோ பத்து நிமிஷம் பார்க்குறாங்க, அப்போ ரெண்டு பேர் வந்து அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாங்க அப்படின்னா அதே இது இருபது நிமிஷம் ஆகும். அப்படியே மூணு பேர் பார்க்குறாங்க, அப்போ எல்லாருமே வந்து நம்மளோட வீடியோஸ் எவ்வளோ மணி நேரங்கள் பார்க்குறாங்க, அதுதான் வந்து வாட்ச் ஹவர்ஸ். நம்மளுக்கு வந்து இப்போ வந்து யூடியூப் ஸ்டூடியோ வந்து என்ன எப்படி அப்டேட் கொடுக்குறாங்க யூடியூப்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கான அப்டேட், இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் சேனலில் எவ்வளோ வீடியோ எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் ஓடி இருக்கு அப்படின்னு நமக்கு டெய்லி அப்ளை அப்டேட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஏர்ன் பேஜில் போய் டெய்லி அப்டேட்டை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். அடுத்த ஒருத்தங்க டவுட் கேட்டிருந்தாங்க, நமக்கு வந்து வா டூ இயர் ஆகுது நான் சேனல் ரன் பண்ணி, எனக்கு பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்மி ஆகிட்டே போகுது, இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஏன் வாட்ச் ஹவர்ஸ் கம்மியாகிறதுக்கான ரீசன் வந்து இந்த ஐக்கானில் வந்து அந்த வீடியோ கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இன்னொரு சிஸ்டர் வந்து குஜராத்லேருந்து கேட்டிருந்தாங்க. சிஸ்டர், நீங்கள் போன வீடியோவில் சொல்லியிருந்தீங்க உங்களோட சேனல் வந்து reused கண்டென்ட் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு. reused கண்டென்ட்னா என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சிஸ்டர், reused content அப்படின்னா நம்மளோட சேனலோட சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணும்போது நம்மளோட ஓன் வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து அடுத்தவங்களோட சேனலில் இருக்கக்கூடிய வீடியோவை எடுத்தோம், இல்லை இன்னொரு இன்ஸ்டாகிராம், ஷேர் சாட்டு, ஃபேஷ் ஃபேஸ்புக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய வேறு வேறு தளங்கள்லேருந்து நம்ம வீடியோவை டவுன்லோட் பண்ணி அப்படியே ஒரு சேஞ்சஸும் பண்ணாமல் அப்படியே நம்ம அப்லோட் பண்ணோம் அப்படின்னா அதுதான் சிஸ்டர் reused content. அந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் எனக்கு தெரியாமல் நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அது வந்து reused content அப்படிங்கிற பேரில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் reused content. இந்த மாதிரி யாரெல்லாம் அடுத்தவங்களோட சேனல் பேஜிலேருந்து நீங்கள் எடுத்து உங்கள் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி அப்லோட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக பண்ணாதீங்க, அது வந்து யூஸ் ஆகாது. கண்டிப்பாக மானிட்டேஷன் பண்ணும்போது பிரச்சனையாகும். யாராவது அப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இனி பண்ணாதீங்க. யாரெல்லாம் அப்படி பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, வாங்க இன்றைக்கான டிப்ஸு போகலாம். இன்றைக்கான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பண்ண ஒரு பெரிய தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப பெரிய, அதாவது நிறைய லேக்கு கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கக்கூடிய சேனலில் போயிட்டு நான் கமெண்ட் பண்ணுவேன். அதாவது நம்ம ரொம்ப ரெகுலராக பார்த்துட்டு வருவோம்ல, நம்மளோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூபர்ஸ், நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டு நிறைய யூடியூபர்ஸ் வச்சுருப்போம். நிறைய கப்பல் யூடியூபர்ஸ்லாம் நிறைய பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்து ஒரு ஒன் இயர் டூ இயராக ஒருத்தவங்களை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நான் போய் அவங்ககிட்ட கேட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது, சிஸ்டர் நான் வந்து உங்களை பார்த்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன், நான் உங்களை ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறேன், ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டேன். பட் அந்த அந்த சைட்லேருந்து எந்த ஒரு ஆன்சரும் வரல. இந்த மாதிரி யாரெல்லாம் போய் உங்களோட ஃபேவரட் கப்புள் சேனலோ இல்லை ஃபேவரட் சேனல்கிட்ட போய் கமெண்ட்டில் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க என்ன மாதிரி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கேட்டதுக்கு அந்த பக்கம் வந்து ரிப்ளை வரல. நான் அதுக்காக அவங்க ரிப்ளை பண்ணலைன்னு சொல்லிட்டு எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களும் யூடியூப்பில் வந்து ஒரு சேனல் ரன் பண்ணி தொடர்ந்து வீடியோ போடுறதுக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஒருத்தங்க கேட்ட மாதிரி நிறைய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் அவங்கள கமெண்ட் பண்ணி கேட்குறாங்க. அவங்க எத்தனை பேருக்கு தான் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸ்டார்டிங்கில் எனக்கு கூட அந்த புரிதல் இல்லை. இந்த மாதிரி யாரெல்லாம் கமெண்ட் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை வராமல் அப்செட் ஆயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கு ஒரு மாற்று ஐடியாவை உங்களுக்கு ஒன்று கொடுக்குறேன். நான் ஃபாலோ பண்ண ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஃபேவரட்டாக பார்த்துருக்கக்கூடிய சேனல் எல்லாம் என்டர்டைன்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்களே ஒரு சேனல்னு ரன் பண்ண வந்துட்டீங்க, இப்போ நீங்களே வந்து ஏர்ன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, இப்போ நம்மள மாதிரி சின்ன சின்ன சேனல் யாரெல்லாம் ரன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு போய் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க, அதாவது அவங்களோட வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங் அந்த சைட்லேருந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். ஏன்னா அவங்களும் அந்த அந்த தளத்தில் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க நம்மள மாதிரி.
உங்களை மாதிரி எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்க பர்சனுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா அவங்களும் நமக்கு ஹெல்ப் கிடைக்கும். இனிமேல் நீங்கள் வந்து ரொம்ப பெரிய பெரிய சேனலுக்கு கமெண்ட் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நீங்கள் என்டர்டைன்மெண்ட்டுக்காக வச்சுக்கோங்க. நம்மள மாதிரி சின்ன சின்ன சேனல்களுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் நிறைய சப்போர்ட் கிடைக்கும். இதுதான் இன்றைக்கான டிப்ஸ். இதுதான் நான் ஃபாலோ பண்ணேன். இப்போ ஓரளவுக்கு எனக்கு வந்து உங்கள் மூலமாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் கூட கிடச்சிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். வேறு ஏதாவது உங்களுக்கு யூடியூப் பற்றின சின்ன சின்ன டிப்ஸ் வேணும் அப்படின்னா, அதாவது எனக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா நானும் சில பல மானிட்டேஷன் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆகி ஓகே யூடியூப்பில் இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் இருக்கா, இதெல்லாம் தப்பாகுமா அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டு தான் நான் உங்க கூட இந்த மாதிரி பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுவேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அப்புறம் யாரெல்லாம் என்னை தொடர்ந்து ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பாய்.